தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தின் சார்பாக காத்திருப்பு போராட்டம் சேப்பாக்கம் எழிலகத்தில் அமைந்துள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகத்தின் அருகில் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிபிஎஸ்இ சந்தா இறுதித் தொகையை வழங்காமல் காலதாமதம் செய்து வருவதை கண்டித்தும், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறக்கூடிய கிராம உதவியாளர்கள் கருணை அடிப்படை பணி நியமனம் பெற இயலாது என்று அறிவித்த அரசாணை எண் 33இல் உரிய திருத்தம் செய்து கருணையின் அடிப்படையில் பணி நியமனம் பெற்று வந்த வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு மீண்டும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் என வருவாய்த்துறை நிர்வாக ஆணையரின் கடிதத்தின் மீது கடந்த 10 மாதங்களாக முடிவெடுக்காமல் காலதாமதம் செய்து வரும் கண்டித்தும் இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று 22/2/2023, 24, 23/2/2024 ஆகிய இரண்டு தருணங்கள் காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் அறிவித்து இன்றைக்கு வெற்றிகரமாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே 1/6/95ல கிராம உதவியாளர்கள் முழு நேர அரசு ஊழியர்களாக ஆக்கப்பட்டு இன்று வரை 28 ஆண்டுகளாக காலமுறை ஊதியம் கேட்டு தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பிறகு அரசு துறையில் வந்து பணி நியமனம் செய்யப்பட்ட பல்வேறு துறை ஊழியர்கள் இன்னைக்கு காலமுறை ஊதியத்திற்குள் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து 300 ஆண்டு காலம் மூன்று தலைமுறைகளாக இந்த வருவாய்த்துறை பணிபுரியக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னைக்கு சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில இன்னைக்கு 90% தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பணிபுரியக்கூடிய ஒரே பகுதியாக கிராம உதவியாளர்கள் இருக்கிறது. உண்மையான சமூக நீதி என்பது இந்த அரசாங்கம் கிராம உதவியாளருக்கு நியாயமான கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்க்க வேண்டும். காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போல மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல 7/7/1999ல பணிக்காலத்தில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு என்னுடைய வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும் என்கின்ற உத்தரவை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிராம உதவியாளர்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு கிராம நிர்வாக அலுவலர்களாகவும் இளநிலை உதவியாளர்களாகவும் இன்னைக்கு பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று இன்னைக்கு வட்டாட்சியர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 8/3/2023ல இந்த அரசாங்கம் அரசாணை 33 என்ற ஒரு அரசாணையை பிறப்பித்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் பொருந்தாது என்ற ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் வருவாய்த்துறை முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதே போல காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சரினுடைய தலைமையிலே உயர் அதிகாரிகளுடைய முன்னிலையிலே மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையிலே மாண்புமிகு முதலமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானது, ஏற்றுக்கொள்கிறோம் என்று இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதன் மேல் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு வரை மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த ஊர்திப்படிக்கான உத்தரவு மட்டும் வெளிவந்திருக்கிறது. காலமுறை ஊதியத்துக்கான உத்தரவோ 33 அரசாணையை திருத்தம் செய்து திருந்திய அரசாணை வெளியிட எந்த விதமான முயற்சியும் இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. சிபிஎஸ்ல பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இறந்த கிராம உதவியாளர்களுடைய குடும்பம் இன்னைக்கு நிர்கதியான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த சிபிஎஸ் பிடித்தம் செய்யப்பட்ட அந்த இறுதித் தொகையை இந்த அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு, மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த கோரிக்கைகளை தீர்த்து வைக்க வேண்டும். இல்லையென்றால் மாநில செயற்குழு கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆர் ராஜசேகர், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம்.
தொகையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 3-4 தடவை போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது உடனடியாக செயல்படுத்தல அரசுக்கு என்ன தயக்கம்?
அதுல எந்த விதமான தயக்கம் இல்லை. அவங்க கேட்டிருக்கிற கேள்வியே சிபிஎஸ் இறுதித்தொகை கிராம உதவியாளருக்கு கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறதான். அதற்கான பதில் இந்த அரசாங்கம் கொடுக்கலாம் வேண்டாம்ங்கிறதான் சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு மீண்டும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு புள்ளி விவரங்களை கேட்டு இதை திருப்பி அனுப்பி இருப்பது உண்மையிலேயே அந்த கோரிக்கையை காலதாமதப்படுத்துவதற்கான நிலையாக பார்க்கிறோம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எல்லா புள்ளி விவரங்களும் இன்னைக்கு சிஆர் ஆபீஸ்ல இருக்கு. அதை அரசாங்கம் நினைத்தால் ஒரே நாளில் எடுத்து அதற்கான உத்தரவை பிறப்பிக்க முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே கிராம உதவியாளர்களை வஞ்சித்து வருகிறது என்பதை என் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு மாநில தலைவர் ஆர் ராஜசேகர் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் பி வி பாண்டியன் கோரிக்கை மற்றும் விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி துவக்க உரையாற்றினார். டிஎன்ஜிஏனுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களும், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்கள் நல சங்கத்தினுடைய மாநில தலைவர் பே ராஜு அவர்களும், தமிழ்நாடு வணிக வரி பணியாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராஜ ராஜேஸ்வரன் அவர்களும், டிஎன்ஜிஏனுடைய முன்னாள் மாநில துணைத் தலைவர் சாயி கண்ணன் அவர்களும், டிஎன்ஜிஏனுடைய மாநில பொருளாளர் ஆர் பாலசுப்ரமணியன் அவர்களும், தமிழ்நாடு அரசு மோட்டார் வண்டிகள் பராமரிப்பு நிறுவன தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் வெங்கடேசன் அவர்களும், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஏ சந்திரசேகர் அவர்களும், தமிழ்நாடு ஐசிடிசி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஆர் ராணி அவர்களும், தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜே லட்சுமி நாராயணன் அவர்களும், முன்னாள் மாநில பொருளாளர் முருகேசன் விஏஓ அவர்களும், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஆர் வெங்கடு அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் எஸ் மணிகண்டன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தின் இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. நிறுவன தலைவர் எஸ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றினார். மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் முன்னணி ஊழியர்களும் கருத்துரையாற்றினர். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு கே கங்காதரன் அவர்கள் நிறைவுரையாற்றினார். இறுதியாக தமிழ்நாடு வருவாய் கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய பொருளாளர் குரு நாகப்பன் அவர்கள் நன்றியுரையாற்றினார்.